கையில் கீழிக் கொண்டவளே மிக்கவளே கையில் கிளி கொண்டவளே கன்னழகு மிக்கவளே கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி கருணை மழை பொழிவாய் மீனாட்சி கருணை மழை பொழிவாய் மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒலி கொண்டவளே மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒலி கொண்டவளே பைய பைய நடந்து வந்து மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய் மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய் கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே கடை கண்ணால் பார் தருள்வாய் மீனாட்சி கருணை மழை பொழிவாய் பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய் பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய் பச்சை கிளியாக என்னை உன் கையில் ஏந்தி வார்த்தை சொல்வாய் மீனாட்சி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய் கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவலே கடை கண்ணால் பால் தருள்வாய் மீனாட்சி கருணை மழை பொழிவாய் வீணையை கையில் ஏந்தி வேத மொழி பாட வைத்தாய் வீணையை கையில் ஏந்தி வேத மொழி பாட வைத்தாய் வீணைய என்னை உந்தன் கையில் ஏந்தி வேண மட்டும் பாட அருள்வாய் மீனாட்சி வேண மட்டும் பாட அருள்வாய் கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே கடை கண்ணால் பார் தருள்வாய் மீனாட்சி மழை பொழிவாய் மீனாட்சி கருணை மழை பொழிவாய் கருணை மழை பொழிவாய்